அண்ணே, இந்த போனை எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தது தம்பிக்கு ஒரு நல்ல ஸ்பிளாட் டிஸ்பிளேல ஒரு கேமிங் ஃபோன் தாங்கண்ணே.
கேம் விளாட்ற மாதிரி தானடா தம்பி இருக்குடா, இருடா தரேன்டா. இந்தடா இன்ஃபினிக்ஸ்ல ஜிடி டுவெண்ட்டி ப்ரோ. நீ நீ கேட்குற மாதிரி பிளாட் டிஸ்பிளேல கேம் விளாட்ற மாதிரி ஒரு ஃபோனு. ஏன்டா நீ கொண்டு வந்திருக்க ஃபோனே நல்லா இருக்குமேடா, கேம் விளாட கேமரா எல்லாமே இதுலயே நல்லா இருக்குமேடா, அப்புறம் ஏன்டா அதை கொடுத்துட்டு அதை மாத்துற?
ஆமாண்ணே, மாடல் எல்லாம் நல்லா இருக்குண்ணே. என்னண்ணே கேவ் டிஸ்பிளே ஆயிடுச்சுண்ணே. நம்ம டெம்பர் ஒட்டலாம் பார்த்தா யூவி டெம்பர் தான் ஒட்ட முடியுங்கிறாங்க. யூவி டெம்பர் ஒட்டினா கம்பெனில வாரண்டி கிளைம் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸ்கிராச் கார்டு ஒட்டலாம்னு பார்த்தா நம்மளுக்கு பயமா இருக்கு, கீழே போட்டுருவோமோ. அதனால தானே இந்த கருமத்தை போட்டுட்டு ஃபிளாட் டிஸ்பிளே எடுத்துக்கலாம்னு இருக்கேன்.
இவ்வளவுதானே உன் பிரச்சனை, இதுக்கு எதுக்குடா போனை மாத்துற? வாடா, இதுக்கு நம்மகிட்ட வேற சொல்யூஷன் இருக்குடா, வாடா அந்த கடைக்கு போவோம். Welcome to YALU MOBILES. இவனை மாதிரியே நீங்களும் ஒரு எஜ் டிஸ்பிளேல ஒரு ஃபோன் வாங்கிட்டு டெம்பர் ஒட்டலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காண்டி நம்ம யாழ் மொபைல்ஸ்ல அக்சரிஸ்க்குன்னு ஒரு கடை ஓப்பன் பண்ணிருக்கோம். அந்த கடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடலுக்கான எஜ் டிஸ்பிளேக்கு ஃபுல் டெம்பர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த ஃபுல் டெம்பர் ஒட்டுறது மூலமா உங்களுக்கு ஸ்கிரீன் கார்டு ஒட்டுறத விட ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்ஷன் அதிகமாவே கிடைக்கும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா யூவி டெம்பர்ல உள்ள வாரண்டி பிரச்சனை இந்த டெம்பர்ல உங்களுக்கு கண்டிப்பா வராது. எப்படி இந்த நார்மல் டெம்பரை இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டு உங்க போன்ல ஒட்டுவோமோ அதே மாதிரி தான் இந்த எஜ் கிளாஸையும் இதே ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டு உங்க போன்ல ஒட்டி கொடுத்துருவோம். எந்த ஒரு க்ளூவுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம கடையில இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து டெம்பர் ஓட்டுற எல்லாருக்குமே தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் இந்த டெம்பருக்கு. இந்தடா தம்பி போன் மாத்தணும் வந்த உனக்காண்டி டெம்பர்லயே உன்னோட பிரச்சனை சால்வ் பண்ணியாச்சு. இனிமேல் நீ எந்த வாரண்டி சென்டருக்கு போனாலும் உனக்கு வாரண்டி கிளைம் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இதே மாதிரி எஜ் டிஸ்பிளேல நீங்களும் ஒரு போன் வச்சுட்டு டெம்பர் ஒட்டலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம கடையில எல்லா மாடலுக்குமே டெம்பர் அவைலபிள் இருக்கு. நேரா வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கடை மதுரையில எங்க இருக்குன்னா மீனாட்சி பஜார்ல ஷாப் நம்பர் ஒன்னு இ உள்ள நுழைஞ்சோன்னே ஒரு ரெண்டாவது கடையா இருக்கும். நேரா வந்து பாருங்க. எல்லா எஜ் மாடலுக்கும் ஃபுல் டெம்பர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. நம்ம கடையில சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.